நம்ம கர்ம வினைகள், பாவங்கள் இது எல்லாத்துக்குமே காரணமான கிரகமான சனி பகவானுக்குரிய கிழமைன்னு பார்த்தோன்னா சனிக்கிழமை அன்று அமாவாசை, பங்குனி அமாவாசை, அதோடு சேர்ந்து சனி பெயர்ச்சியும் இணைந்து வருது. அது மட்டும் அல்ல, சூரிய கிரகணமும் அன்று நிகழ இருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த ஐந்து பொருட்களை வாங்குவதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை திதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு, சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. இந்த நாளில் சனி பகவானின் அருளை நம்ம பெறணும் அப்படின்னா கர்ம வினைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு இந்த ஒரு ஐந்து பொருளை கட்டாயமாக அன்று வாங்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமையில் வருது. அதே நாளில் சனி பெயர்ச்சியும் நிகழ இருக்குது. அதே நாளில் சூரிய கிரகணமும் நிகழ இருக்குது. சனிக்கிழமை, அமாவாசை, சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம் இது எல்லாமே ஒரே நாளில் இணைந்து வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரியது. மிக மிக முக்கியமான ஒரு நாளாகவும் பார்க்கப்படுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவே இந்த அமாவாசை திதி துவங்கி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. கர்மாக்களுக்கு காரணமான கிரகம்னு பார்த்தோன்னா சனி பகவான் தான். சனி பகவான் உரிய சனிக்கிழமையில் சனி பெயர்ச்சியும் முன்னோர்களை பெறுவதற்கான ஆசிர்வாதத்தை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசையும் இணைந்து வருது. இந்த நாளில் வாங்க வேண்டிய ஐந்து முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் ஐந்து பொருட்கள் முடிந்தவரை வெள்ளிக்கிழமையே அதை வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமையில் அந்த ஒரு பொருளை தேவைப்படுபவர்களுக்கு, அந்த பொருளின் முக்கியத்துவம் தெரிந்தவர்களுக்கு அதை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். சனி பகவானின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அந்த ஒரு தானம் நமக்கு விளங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் குறிப்பாக பார்த்தோன்னா இந்த பொருளாதார நிதி நெருக்கடியில் நம்ம சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, குறிப்பாக நவ கிரகங்களில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னாலும் சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்தாலே போதும். அதுவும் சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில் நம்ம செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனாலும், அதே போல் சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த நாளில் செய்தோன்னா சனி பகவானின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா பொருள் தானம் கொடுப்பது, தேவைப்படுபவர்களுக்கு அதை தானமாக கொடுப்பது மிக மிக சிறந்தது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, கொடுக்க வேண்டிய தானம் கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா செருப்பு தானம் கொடுப்பது. தேவைப்படுபவர்களுக்கு, செருப்பு இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு அந்த செருப்பை வாங்கி தானம் கொடுப்பது மிக மிக ஒரு சிறந்த ஒரு அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை அமாவாசை தினமான சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பங்குனி அமாவாசை சனி பெயர்ச்சி இந்த நாளில் செருப்பு வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா வஸ்திர தானம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான தானம். அந்த வகையில் தேவைப்படுபவர்களுக்கு வஸ்திரம் அதோடு சேர்ந்து பெட்ஷீட்டும் வாங்கி கொடுப்பது மிக சிறந்த ஒரு தானமாகவே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை பங்குனி அமாவாசையான அன்று இந்த இரண்டு பொருட்கள், அதாவது வஸ்திரம் அதோடு சேர்ந்து பெட்ஷீட், இது ரெண்டையுமே வாங்கி கொடுப்பது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சனி பகவானின் அருளையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கருப்பு உளுந்து. வெள்ளை உளுந்து கொடுப்பதை விட கருப்பு கலரில் உளுந்து வாங்கி கொடுப்பது, தேவைப்படுபவர்களுக்கு அதை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். பணம் சம்பந்தமான நெருக்கடியிலிருந்து நம்ம வெளிவந்து பணம் பெருகுவதற்காக, அதாவது ரெட்டிப்பாகுவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் பொதுவாகவே பார்த்தோன்னா எள்ளை தானம் கொடுப்பதை நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் முடிந்தவரை நல்லெண்ணெய் அன்று தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். நல்லெண்ணெய், குறிப்பாக எண்ணெய் வகைகளை சனிக்கிழமையில் வாங்கவே கூடாது. போதுமானவரை வெள்ளிக்கிழமையில் வாங்கலாம். சில பேர் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் வாங்க மாட்டாங்க. அதனால் இந்த பதிவு நம்ம சீக்கிரமாகவே போட்டிருக்கிறதுனால வியாழன் அன்றே எண்ணெயை, அதாவது நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அந்த நல்லெண்ணெயை எடுத்துகிட்டு போய் தேவைப்படுபவர்களுக்கு அந்த எண்ணெயை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஐந்தாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெல்லம். வெல்லம் கட்டி வெல்லம், உருண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த வெல்லம் வாங்கிட்டு வந்து ஒரு கிலோவோ அல்லது இரண்டு கிலோவோ நம்மளால் எவ்வளவு முடியுதோ அந்த வெல்லம் வாங்கிட்டு வந்து குல தெய்வ கோவிலுக்கு அந்த வெல்லத்தை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த நான்கு பொருளையும் மு சனிக்கிழமை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் முடிந்தவரை நல்லெண்ணெயை மட்டும் சனிக்கிழமையை வாங்காமல் வியாழனன்றே வாங்கி வைத்து விட்டு அதை சனிக்கிழமை எடுத்துகிட்டு போய் தானம் கொடுப்பது மிக மிக ஒரு சிறந்த விஷயம். மற்ற பொருட்களை சனிக்கிழமையில் தாராளமாக வாங்கி அதை தானம் கொடுக்கலாம். அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் குல தெய்வ கோவிலில் கொடுக்கலாம். குலதெய்வ கோவில் ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னா இதை செஞ்சிடலாம். தூரமாக இருக்குது, நாங்கள் வருடத்திற்கு ஒரு முறை தான் போவோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு வெல்லம் வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அப்போது கண்டிப்பாக மறக்காமல் அந்த வெல்லம் வாங்கிட்டு போய் குலதெய்வ கோவில் தானம் கொடுத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.